நாடு முழுவதும் பி எஸ் போர் ஜி சேவையை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார் ஒரு நாள் பயணமாக ஒடிசா மாநிலத்திற்கு செல்லும் அவர் தொலைத்தொடர்பு இணைப்பு துறையில் உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்டுள்ள தொன்னூற்றி இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட பி எஸ் செல்போன் கோபுரங்களை பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார் இந்த கோபுரங்கள் சூரிய மின்சக்தியில் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன மேற்கு வங்கம் மீண்டும் அமைதியான வளமான பாதுகாப்பான மாநிலமாக மாறும் என்ற கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் கனவு நனவாக வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார் கொல்கத்தாவில் நடைபெற்ற துர்கா பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் காளி கோவிலில் தரிசனம் செய்தார் பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா மேற்கு மேற்குவங்க மாநிலத்தின் வளர்ச்சியின் மூலம் பிரதமர் நரேந்திர மோடியின் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கனவை நாம் அனைவரும் இணைந்து கூட்டாக நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் பொன்னான வங்காளத்தை உருவாக்கும் ஓர் அரசு அமைக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்களை வதைக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு மத்தியில் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என்ற வாக்குறுதியை மத்திய அரசு நிறைவேற்றியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜிஎஸ்டி வரிமுறையை அறிமுகப்படுத்திய அப்போதைய மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி நாட்டின் வருவாய் அதிகரித்தவுடன் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என்று உறுதியளித்திருந்ததாக நயனார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார் பிஎஸ்என்எல் போர் ஜி சேவையை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கும் நிலையில் தமிழகத்தில் மொத்தம் இருநூற்று ஒன்பது இடங்களில் ஃபோர் ஜி செல்போன் டவர்கள் அமைக்கப்படுகின்றன சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் பத்தொன்பது கிராமங்களில் உள்ள செல்போன் டவர்கள் ஃபோர் ஜி சேவையை வழங்குவதற்கு தரம் உயர்த்தப்படுகின்றன தமிழ்நாட்டில் இதுவரை இருநூற்று ஐம்பத்தி நான்கு புதிய போர் ஜி செல்போன் டவர்கள் நிறுவி உள்ளதாகவும் பி எஸ் தலைமை பொது மேலாளர் பார்த்திபன் தெரிவித்துள்ளார் சிஎஸ்ஐஆர் எண்பத்தி நான்காவது நிறுவன நாளை முன்னிட்டு காரைக்குடி மத்திய மின் வேதியியல் ஆய்வகத்தில் பார்வையாளர்கள் தினம் நடைபெற்று வருகிறது இதில் இந்த ஆய்வகத்தின் அதிநவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சிகள் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன இதில் உலோக அரிமானம் தடுப்பு பாரம்பரிய மற்றும் நவீன மென்கலன்கள் தொழிலக ரசாயனங்கள் நோய் கிருமிகளை கண்டறியும் பயோ சென்சார்கள் உள்ளிட்ட பல்வேறு கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன காலை பத்து மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை இந்த கண்டுபிடிப்புகளை பொதுமக்கள் பார்வையிடலாம் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளையொட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மிதிவண்டி போட்டிகள் அரியலூரில் நடைபெற்றன மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய போட்டியை அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா தொடங்கி வைத்தார் மூன்று பிரிவுகளில் மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் தனித்தனியாக நடைபெற்றன ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது தெலங்கானா மாநிலம் ஐதராபாத்தில் பெய்த கனமழை காரணமாக அங்குள்ள ஹிமாயத் சாகர் நீர்த்தேக்கம் நிரம்பியது இதையடுத்து மதகுகளை அதிகாரிகள் திறந்ததால் அந்த பகுதியில் உள்ள சாலைகள் மற்றும் வீடுகள் வெள்ளத்தால் சூழப்பட்டதால் பொதுமக்கள் அவைதி அடைந்தனர் அந்த சாலைகளில் போக்குவரத்திற்கு காவல்துறையினர் தடை விதித்தனர் புதுதில்லியில் உள்ள ரஜோரி கார்டன் பகுதியில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பது கிலோ பட்டாசுகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர் அந்த பட்டாசுகளை வீட்டில் பதுக்கி வைத்து விற்பனை செய்ய முயன்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர் மீரத் குர்கிராம் காசியாபாத் பகுதிகளிலிருந்து இந்த பட்டாசுகளை வாங்கி புதுதில்லியில் அதிக லாபத்திற்கு விற்பனை செய்ய அந்த குடும்பத்தினர் திட்டமிட்டிருந்தது தெரிய வந்துள்ளது பயங்கரவாதிகளை பாதுகாக்கும் பாகிஸ்தான் அரசு அதை மறைக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்துர் நடவடிக்கை குறித்து பொய்யான தகவல்களை பரப்பி வருவதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது ஐநா பொது சபையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷாபா ஷெரீப் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து உரையாற்றிய இந்தியாவின் நிரந்தர தூதரகத்தின் முதன்மை செயலாளர் பெட்டல் கக்லோட் ஆபரேஷன் சிந்துர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் விமானப்படை தளங்களை இந்திய படைகள் முற்றிலும் அழித்த பின்னரே இந்தியாவிற்கு எதிரான பாகிஸ்தானின் அச்சுறுத்தல் நிறுத்தப்பட்டதாக கூறினார் சண்டையை நிறுத்தும்படி பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவிடம் நேரடியாக கெஞ்சியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் பாரசீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது என நியூசிலாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் தெரிவித்துள்ளார் நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர் பாலஸ்தீன பகுதியில் வன்முறை நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அந்த நாட்டிற்கு தேவையான உதவிகள் கிடைக்க வேண்டும் என்றும் அதன் அடிப்படையிலேயே நியூசிலாந்து பாலசீன அரசை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் கூறினார்